தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் tamilnadu முழுவதும் கறிக்கோழி பண்ணை விவசாயிகளை ஒருங்கிணைத்து கறிக்கோழி உற்பத்தி கூலி உயர்வு தொடர்பாக tamilnadu அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி வருகின்ற இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அரசு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி மற்றும் கூட்டுறவு சங்க அணி செயலாளர் குப்புசாமி உட்பட ஒன்பது பேர் மீது சட்டவிரோதமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை கண்டித்து பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை இன்று காலை பதினோரு மணி அளவில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி செய்தியாளர் கண்ணன், tamilnadu today.
வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவரை விடுதலை செய், தலைவரை விடுதலை செய். பச்சை துண்டு விவசாயிகளின் பச்சை துண்டு விவசாயிகளின் பகையை வளர்த்துக் கொள்ளாதே, பகையை வளர்த்துக் கொள்ளாதே. பச்சை துண்டு விவசாயிகளின் பச்சை துண்டு விவசாயிகளின் பகையை வளர்த்துக் கொள்ளாதே, பகையை வளர்த்துக் கொள்ளாதே. ஏர் பிடிக்கும் உழவனை ஏர் பிடிக்கும் உழவனை ஏளனமாக எண்ணாதே, ஏளனமாக எண்ணாதே. ஏர் பிடிக்கும்
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.